வணக்கம், இது உங்கள் அன்பு சகோதர தட்சிணாமூர்த்தி. பழைய பாடலில் எம் எஸ் விஸ்வநாதன், மெல்லிசை மன்னர் அவருடைய இசையில் கேட்கும் பாடலில் காதுக்கு இதமாகவும் மனதிற்கு ஒரு சுகமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட பாடல்கள் நிறைய எழுதியிருப்பாங்க. அவருடைய இசையில் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. இசையை வந்து முந்தி செல்ல விடாமல் வார்த்தையோடு சேர்ந்த இசையாக அவருடைய இசைகள் இருக்கும். அவருடைய இசைக்கு வரி வடிவம் கொடுத்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் மிகப்பெரிய ஒரு கவி பேரரசு. அதுக்கு மேலே ஒரு வார்த்தை இருந்தால் கூட அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான கவிஞர். அவருக்கு நிகராக வாலியும் அந்த காலத்தில் இருந்தார். ஆனால் வாலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சென்னைக்கு பாடல் எழுதலாம்னு சொல்லிட்டு வந்துட்டார். இருந்தாலும் அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கல. ரெண்டு மூணு படங்கள் தான் கிடைச்சது. அதையும் சரியாக ஓடலை. அந்த படங்கள் வந்து இவருக்கு மறு வாய்ப்புகள் தேடி கொடுக்கல. ஒரு பக்கம் கண்ணதாசன் கோலிச்சு பயங்கரமாக பாடல்கள்லாம் எழுதிட்டு இருக்கார். சரி, இது நமக்கு வேலைக்கு ஒத்து வராது, நம்ம திருச்சிக்கே போயிடலாம். வாலி மிகப்பெரிய மேதை, அவர் வந்து நிறைய டேலண்டோட பர்சன். அதனால என்ன பண்ணாருன்னா, சரி ஊரில் போயிட்டு ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கலான்னு கிளம்பலாம் முடிவு பண்ணார். முடிவு பண்ணிட்டு டிக்கெட்லாம் எடுத்துட்டாரு. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, திரு திருச்சி பஸ்ஸுக்காக. பஸ்ஸு வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி இருக்கிற ஒரு கடையில் ஒரு பாடல் போட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த சுமைதாங்கி படத்தில் ஜெமினி கணேசன் பார்த்தீங்கன்னா ஒரு இரவு நேரத்தில் வருவார். ஒரு அருமையான பாடல், எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பில் சீனிவாசன் சார் பாடியிருப்பார். ரொம்ப அருமையான இருக்கும் அந்த பாடல். மயக்கம்மா கலக்கம்மா மனதிலே குழப்பம்மா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும், மயக்கம்மா கலக்கம்மா மனதிலே குழப்பம்மா வாழ்க்கையில் நடுக்கமா அப்படின்ட்டு முதல் சரணம் முடியும். நம்ம வாழ்க்கையில் மயக்கமா, என்ன செய்யறோம் எது செய்யறோம்னு ஒரு கலக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா, என்னடா இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை பிடிப்பு இல்லாமல் இருக்கா, அப்படி ஒரு மனநிலையில தான் வாலி இருந்தார். ஊருக்கு கிளம்பலான்னு. அடுத்த வரிகள் அவருக்கு மிகப்பெரிய தெம்பு கொடுத்தது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், இன்பம் துன்பம் கஷ்டம் அவமானம் ஏகப்பட்டதாக இருக்கும், தோல்விகள் சுற்றி இருக்கிறவங்களுடைய ஏளன பார்வைகள் அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள், ஆயிரம் விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். நமக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு வாசல்லையும் அவருடைய வசதிக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளும் வசதியாக உட்காந்துட்டு இருக்கும். அதனால வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும், எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் நம்ம வாடி நின்றால், கலங்கி நின்றால் துன்பம் ஓடிவிடாது. அதனால அந்த வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாடி நின்றால் துன்பம் ஓடிவிடாத அந்த வரிகளும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் அந்த வரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் வாலி மனசுல ஏதோ ஒன்று பண்ணுச்சு. என்னடா இந்த ரெண்டு வருஷ தோல்விக்கு நம்ம வந்து வீட்டுக்கு போயிருந்தா சரிடா கண்டிப்பாக போராடணும்னு ஒரு நம்பிக்கை கொடுத்து. அடுத்த சரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, அன்பு துன்பம் எது எதிர்வரும் துன்பம் எதுவென்றாலும் அதை இறைவனுக்கு கொடுத்துவிடு. நமக்கும் கீழே உள்ளவர் கோடி என்று நினைத்து நிம்மதி நாடு, நமக்கும் கீழே உள்ளவர் கோடி என்று நினைத்து நிம்மதி நாடு. ஏழை மனசுதான் இறைவன் வந்து மாளிகையாக்கி உள்ளே இருந்துட்டு இரவும் பகலும் காவியம் பாடுவான். ஏழைகளுக்கு நிறைய சோதனைகளும் நிறைய தோல்விகளும் அவமானங்களும் கொடுத்துட்டே இருப்பான், எவ்வளோ தாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. அவ் அதுக்கடுத்த லைன் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். நமக்கும் கீழே உள்ளவர் கோடி. நமக்கு தான் கஷ்டம் அப்படின்னு பார்த்தா திரும்பி பார்த்தோன்னா உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டத்தோட வாழ்க்கையை நடந்துட்டு இருக்கான். நம்ம ஏன் இந்த கஷ்டத்துக்காக நொடிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலி அவர்களுக்குள்ள ஒரு மனசுல ஒரு உத்வேகம் வந்துச்சு. அதை நமக்கும் கீழே உள்ளவர் கோடி என்பதை நினைத்து நிம்மதி நாடு, நம்ம எவ்வளோ பரவாயில்லடா அப்படின்ட்டு நிம்மதி நாடு, எழுந்து நட, போராடு, எதிர்த்து நில்லு, அவமானம், தோல்வி, பொச்சரிப்புகள், தா உன்னை சுற்றி தாழ்வு மனப்பான்மை கிரியேட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். தோல்வி, நீ எதுக்கு லாக்கி இல்லை, உன்னால் எதுவும் செய்ய முடியாது, வாழ்க்கையில நீ எதுக்குமே லாக்கி இல்லடா போடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதவுகள் மூடு, உனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்னுவான், அது செய்ய மாட்டேன்னுவான், இதை செய்ய மாட்டேன்னுவான், உன் மேலே பழியை தூக்கி போடுவான், உன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி அடிப்பாங்க, குடும்பத்திலே கூட உன்னை ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நடடா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு உத்வேகத்தை இந்த பாட்டு கொடுத்துச்சு. எழுந்து நின்னார், நடந்தார். அது அத்தனை அவருடைய பயணம் நிற்கவே இல்லை. எத்தனை கவிஞர்கள் வந்தாலும் சரி, அவங்களுக்கு அவர்களை விட மேலே அற்புதமான பாடல்களை கொடுத்தார். இளைய இப்போ இப்போ ஏஆர் ரஹ்மான் மெல்லிசை மன்னால ஸ்டார்ட் பண்ணி இளையராஜா, அதுக்கு அடுத்தது எத்தனை இசையமைப்பாளர் எல்லாருக்குமே ஏஆர் ரஹ்மான், ஏஆர் ரஹ்மான் அடுத்து இப்போ அனிருத் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் பாடல் எழுதி கொடுத்து கோலோச்சி நின்னார். அதனால் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அவமானமும் தோல்வியும் பொச்சரிப்புகளும் ஏளன பார்வைகளும் வந்து நம்ம வந்து வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றணும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை நம்ம தயார்படுத்துது அப்படின்னு நினச்சிக்கணும், நம்ம தோல்விகளாலும் நம்மளது அவமானங்களாலும். எனவே வாழ்க்கை இதோடு முடிந்து விடுகிறது என்று நினைக்காதீர்கள். இந்த பாடல் எனக்குள்ளும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதால் தான் நான் உங்களுக்கு இதை பகிர்கிறேன். வாழ்க்கை என்பது போராட்டங்களும் அவமானங்களும் பொச்சரிப்புகளும் தோல்விகளும் நிறைந்ததான். அதை தாண்டி பயணிப்பதுதான் வாழ்க்கை. வெற்றி உங்களிடம் நாடி வரும். எழுந்து நடங்கள் வீரத்தோடு. நன்றி.